தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜஹபர் அலி மகனார் முகமது ஜாசிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அகிலத்தின் அருட்கொடையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் ரபியுல் அவ்வல் மாதத்தில் பிறந்தார்கள். மனிதரும் மாணிக்கமான நபிமார்களின் தலைவரான அல்லாஹ்வின் நேசரான நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாறுகள் அவர்கள் நமக்கு சொன்ன விஷயம் காலம் முழுவதும் பேசப்படுகிறது, வருடம் முழுவதும் பேசப்படுகிறது. அவர்களை பற்றி பேசாமல், அவர்கள் சொன்ன விஷயம் சொல்லாமல் நம்மளுக்கு எந்த நாளும் கழியாது. அந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் வாழ்க்கையில் கலந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ரபியுல் அவ்வல் புரை 12இல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த அந்த நாளில் உலகம் முழுக்க மீலாது விழா கொண்டாடப்படுகிறது. நாமும் கொண்டாடி கொண்டாடி இருக்கிறோம். பொதுவாக உலகில் பிறந்த நாள் விழா என்பது பிறந்த பிறகுதான் கொண்டாடுவார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு அவர்களுக்கு அல்லாஹ் மீலாது விழா நடத்திவிட்டான். உலகம் தோன்றுவதற்கு முன் ஆலமுல் அர்வாஹில் அனைத்து நபிமார்கள் ஒன்று சேர்த்து முஹம்மது என்ற ஒரு நபி வருவார்கள். அவர்கள் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அவர்கள் நீங்கள் உதவி ஒத்தாசை செய்ய வேண்டும் அல்லாஹ் சொன்னபோது அனைத்து நபிமார்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் மௌலித் ஓதுவார்கள், மீலாது விழா கொண்டாடுவார்கள். அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் உண்மையான அன்பின் வெளிப்பாடு, அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் உண்மையான பிரியத்தின் வெளிப்பாடு, அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் உண்மையான பாசத்தின் வெளிப்பாடு, அவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் அன்பும் பிரியமும் பாசமும் இருப்பவர்கள் தான் மௌலித் ஓதுவார்கள். அவர்கள் மீலாது விழா கொண்டாடுவார்கள். வெறும் உதட்டளவில் நபியை நேசிக்கிறோம், நபியை நேசிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உள்ளத்தில் நபியை பற்றி கொஞ்சம் கூட நேசம் இல்லாதவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக உள்ளத்தால் நபியை நேசிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நம் மௌலித் ஓதுகிறோம், மீலாது விழா கொண்டாடுகிறோம் என்றால் இன்றைக்கு உண்மையில் உள்ள அவர்கள் மீது அவர்கள் நேசம் வைத்திருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் தான் இது. இந்த நேசத்தை அல்லாஹ் நாம் மரணம் வரை நிலையாக்கி செய்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மௌலித் என்றால் அது பித்தத் என்று, அனாச்சாரம் என்று, மார்க்கத்தின் இல்லாத காரியமும் என்று, நரகத்தின் கொண்டு போய் சேர்க்கும் காரியமும் என்று ஒரு சில குழப்பவாதிகள் உளறி கொண்டாடி இருக்கிறார்கள். அப்படி சொல்லி அப்பாவி மக்களை கெடுத்து கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புகள், அவர்கள் உயர்வுகள், அவர்கள் அந்தஸ்துகள், அவர்கள் நற்குணங்கள், அவர்கள் செய்த சாதனைகளை கூறி புகழ்வதற்கு பெயர்தான் மௌலித். தன்னை புகழ்ந்து பாடிய ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபவின் மஸ்ஜிதுன் நபவின் மேலே அமைத்துக் கொடுத்தார்கள். வானவர்களின் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஷாகுல் அமீன் மகனார்.